காடுகளை அழிச்சிட்டோம் சத்குரு, நம்முடைய ஆற்றுகளெல்லாம் சாக்கடை ஆக்கிட்டோம், நம்ம மேய்ச்சல் நிலத்தெல்லாம் கட்டடம் கட்டிட்டோம், பசுமாடெல்லாம் கசாப்பு கடைக்கு அனுப்பிச்சிட்டோம். நம்ம பிள்ளைகள்லாம் சாப்பாடு இல்லாமல் அஞ்சு வயசுக்குள்ளே அஞ்சில் மூணு குழந்தை செத்துக்கிட்டு இருக்குது.
இன்னும் இதோடைய பரிமாணம் என்னன்னு இன்னும் மக்களுக்கு முழுமையா புரியல. இது ஒன்றும் சாமானியமா வராது. இப்போ நீங்க முதல் இதுலயே சொன்னீங்க, இந்த கங்காவே காஞ்சி போகுதுன்னு.
ஆமாம்
கங்கா காஞ்சி போனா இந்தியாவுக்கு என்ன ஆக போகுதுன்னு கற்பனை பண்ணிருக்காங்களா யாருனாலும்? ம்? நம்ம தேசத்துக்குள்ளேயே போராயிடும்.
ஆமாம்
மனிதனன்ற தன்மையை மறந்து போயிடுவாங்க இல்லையா?
ஆமாம்.
என்னமோ கலாச்சாரம் இருக்கட்டும், என்னமோ மத்தம் இருக்கட்டும், எல்லாம் மறந்துட்டு மிருகத்து மாதிரி ஆயிடுவாங்க.
அந்த பற்றாக்குறை வரும்போது மிருகமாயிடுது.
ஆமா, மிருகத்து மாதிரி ஆயிடுவாங்க.
மனுஷனாக மனுஷன்.
அந்த நோக்கத்துல இயற்கை சூழ்நிலை போயிருக்குது. இதுக்கு என்ன செய்யணும்ன்ற உறுதி எல்லார் மனத்திலையும் இன்னும் நம்ம கொண்டு வரல. ஏதோ நாலு பேர் பேசிக்கிறாங்க, நாலு பேர் ஏதோ செயல் செய்யறாங்க. இது நாம் அடுத்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கொண்டு வரலன்னா நமக்கு ரொம்ப மனிதனை கற்பனை பண்ணிக்க முடியல. அந்த மாதிரி ஆபத்து இருக்குது நமக்கு.